ஹை ஹலோ வணக்கம் நண்பர்களே. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் இடையில் எந்த ரயில் நிறுத்தத்திலையும் நிற்காமல் தொடர்ந்து 500 கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்யக்கூடிய ரயில்கள் பல நம்ம இந்தியாவில் உள்ளது. அப்படி பயணம் செய்யக்கூடிய இந்தியாவின் முதல் 10 நீண்ட இடைநில்லாத ரயில்களை பற்றி பார்க்கலாம். இதுல முதலாவதா திருவனந்தபுரம் ஹெச் நிஜாமுதீன் ராஜ்தானி எக்ஸ்பிரஸ். இந்த train நம்பர் 12431/32. இந்த train கேரளாவின் திருவனந்தபுரத்திலிருந்து டெல்லியின் ஹெச் நிஜாமுதீன் வரைக்கும் இயக்கப்படுது. இந்த train வதோதரா மற்றும் கோட்டா இடையே சுமார் 528 கிலோமீட்டர் தூரம் எந்த ரயில் நிறுத்தமும் இல்லாம ஓடுது. இந்த ரயில் வேகத்திற்கும் சரியான நேரத்தில் போவதற்கும் பெயர் பெற்றது. ரெண்டாவதா கௌரா புதுடில்லி துரந்தோ எக்ஸ்பிரஸ் ரயில் நம்பர் 12273/74. இந்த துரந்தோ எக்ஸ்பிரஸ் ரயில் தன்பாத்திலிருந்து பண்டிட் தீன் தயாள் உபாத்யாயா சந்திப்பு இடையே கிட்டத்தட்ட 525 கிலோமீட்டர்களுக்கு எந்த ரயில் நிலையங்களையும் நிற்காம இடைவிடாம தொடர்ந்து பயணம் செய்யுது. மூன்றாவதா எர்ணாகுளம் ஹெச் நிஜாமுதீன் துரந்தோ எக்ஸ்பிரஸ் ரயில் நம்பர் 12283/84. இந்த ரயில் மட்கான் மற்றும் ரத்னகிரி இடையே 500 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த ரயில் நிலையங்களையும் நிற்காம தொடர்ந்து பயணம் செய்யுது. நான்காவதா கௌரா மும்பை CSMT Duronto express ரயில் நம்பர் 12261/62. இந்த துரந்தோ எக்ஸ்பிரஸ் பிலாஸ்பூர் மற்றும் நாக்பூர் இடையே 473 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த ரயில் நிலையங்களையும் நிற்காம தொடர்ந்து பயணம் செய்யுது. ஐந்தாவதா செகந்திராபாத் ஹஜ்ரத் நிஜாமுதீன் துரந்தோ எக்ஸ்பிரஸ் ரயில் நம்பர் 12285/86. இந்த ரயில் பல்கர்ஷா மற்றும் இடார்சி இடையே கிட்டத்தட்ட 465 கிலோமீட்டர் தூரம் தொடர்ந்து எந்த நிறுத்தத்திலும் நிற்காமல் பயணம் செய்யுது. ஆறாவதா புனே கௌரா துரந்தோ எக்ஸ்பிரஸ் ரயில் நம்பர் 12221/22. இந்த துரந்தோ எக்ஸ்பிரஸ் பிலாஸ்பூர் மற்றும் ரூர்கேலா இடையே 455 கிலோமீட்டர் தூரத்திற்கு தொடர்ந்து எந்த ரயில் நிலையங்களையும் நிற்காம பயணம் செய்யுது. ஏழாவதா யஷ்வந்த்பூர் ஹஜ்ரத் நிஜாமுதீன் சம்பார்க் கிராந்தி ரயில் நம்பர் 12629/30. இந்த சம்பார்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ் ரயில் பெல்காம் மற்றும் மன்மாட் இடையே சுமார் 450 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த ரயில் நிலையங்களையும் நிற்காம தொடர்ந்து பயணம் செய்யுது. எட்டாவதா நாக்பூர் அமிர்தசரஸ் AC super fast express ரயில் நம்பர் 22125/26. இந்த ரயில் போபால் மற்றும் ஜான்சி இடையே 440 கிலோமீட்டர் தூரம் எந்த ரயில் நிலையத்திலையும் நிற்காம தொடர்ந்து பயணம் செய்யுது. ஒன்பதாவதா விசாகப்பட்டினம் புதுடெல்லி AB express ரயில் நம்பர் 20805 806. இந்த ரயில் நாக்பூர் மற்றும் போபால் இடையே 430 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த ரயில் நிலையத்திலையும் நிற்காம தொடர்ந்து பயணம் செய்யுது. பத்தாவது சென்னை புதுடெல்லி கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸ் ரயில் நம்பர் 12615/16. இந்த புகழ்பெற்ற ரயில் விஜயவாடா மற்றும் வாரங்கல் இடையே 425 கிலோமீட்டர் தூரத்திற்கு எந்த ரயில் நிலையங்களையும் நிற்காம தொடர்ந்து பயணம் செய்யுது.